ஆலயத்துக்கு மேல்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உலங்கு வானூர்தி வரிசையாக அங்கே தங்க வாகனத்தில் வருகிற வரலாற்று சிறப்புமிகு நல்லூர் கந்தனுடைய 25ஆம் நாள் திருவிழா தீர்த்த உற்சவம் சிறப்பான முறையிலே வந்து ஆலயத்துடைய உள்பகுதியிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் இப்போ நிற்கிறோம் ஆலயத்துடைய முன்றல் பரப்பில். ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தின் உள்ளே தான் நிற்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ தீர்த்த உற்சவம் நடக்கிறதால நிறைய பேர் உள்பகுதியில் நிற்கிறாங்க. இப்போ வெளிப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதற்காக பால்குட பவனி, அங்க பிரச்சனை எல்லாம் செஞ்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிப்புறங்களில் காவடிகள் எல்லாமே வந்து எடுத்து நிற்கிறாங்க. அந்த நிகழ்வை கூட நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். இல்லை பாருங்க, புதுக்கட்டை எல்லாமே வந்து அடிச்சு நிற்கணும். இந்த இடங்களில் தேங்காய்கள், சிதற தேங்காய்களை வந்து அடிச்சு நிற்கிற நிகழ்வை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த உற்சவம் உள்வீதி உலா வருகின்ற காட்சிகளையும் அதைத் தொடர்ந்து வெளிவீதி வருகின்ற அந்த காட்சிகளையும் தொடர்ச்சியாக இன்றைய நாளில் வந்து பார்க்கலாம்ன்றதை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய தீர்த்தோற்சவ நன்னாளிலே எம்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அங்கே உள்வீதி விளம்பரத்திற்காக வசந்த மண்டபத்திலிருந்து புறப்பட்டு செல்கின்ற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம்.
அங்கே பிள்ளையார், முருகன், வள்ளி தெய்வானை என பாருங்க வரிசையாக அங்கே தங்க வாகனத்தில் வருகின்ற அந்த அரிய ஒரு காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. உண்மையிலேயே காண கண்கோடி வேண்டும். ஆலயத்தினுடைய உள்வீதி உலா வருகின்ற அந்த காட்சியை தொடர்ந்து வெளிவீதி வருகின்ற அந்த காட்சிகளையும் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம் பாருங்க.
எம்பெருமான் இப்பொழுது வெளி வீதி வருகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்குறீங்கல்ல, பாருங்க.
அங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக பிள்ளையார் மற்றும் அம்மன் அங்கே வருகின்ற காட்சியை வந்து பார்க்குறீர்கள். முழுவதுமாக அங்கே தங்க வாகனத்திலே வருகின்ற அற்புதமான ஒரு காட்சி. முருகப்பெருமான் எழுந்தருளி வருகின்ற அந்த முன்றலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பால் குடங்கள் எல்லாம் வந்து எடுத்துன்னு வராங்க பாருங்க. எம்பெருமானுக்கு முன்னுக்கே அந்த பால் குட பவனி எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டதை காணக்கூடிய இருக்கு பாருங்க. ஆலயத்துடைய முன்றிலிருந்து இப்பொழுது தெற்கு வாயில் பகுதியை நோக்கி அங்கே செல்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. ஏராளமான பக்தர்கள் இன்றைய நாளையும் பாருங்க, எம்பெருமானுக்கு பின்னேயும் முன்னேயும் செல்கின்ற காணக்கூடிய இருக்கின்றது.
அங்கே தெற்கு வாயில் கோபுரத்திலிருந்து இப்பொழுது பாருங்க, மேற்கு வாயிலை நோக்கி அங்கே திரும்புகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. முழுவதும் தங்கமாய் அங்கே ஜொலிக்கின்ற அந்த அழகு இங்கே குழலோசைகள் இங்கே ஒலிக்க.
நல்லையிலே இன்றைக்கு 25வது நாள் நடைபெறும் அந்த தீர்த்த உற்சவத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ இப்பொழுது நாங்கள் மேற்கு வீதியிலிருந்து வீதி பிரகாரம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே இன்றைக்கு ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனி வானும் குவலயமும் என்று காத்தும் பரந்தும் கரந்தும் விளையாடி என்று அற்புதமாக மாணிக்கவாசக பெருமான் இந்த பிறவி துயர்கெடுவதற்காக நாங்கள் ஆலயங்கள் தோறும் சென்று புனித கங்கைகளிலே நீராடல் வேண்டும். கோவிலை வணங்குதல் மட்டுமல்ல, புனிதமான நீர்நிலைகளிலே நீராடி எங்களுடைய பாவங்களை தீர்த்து பிறவி பெருங்கடலை நீந்துதல் வேண்டும் என்று அற்புதமாக மாணிக்கவாசக பெருமான் சொன்னார் அல்லவா. அந்த வகையிலே இன்றைக்கு அதிகாலை தொடக்கம் ஆலயத்திலே பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று பெருமான் தன்னுடைய தேவியர் சகிதமாக இப்பொழுது ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதியை அண்மித்த பகுதியிலே வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளையெல்லாம் இந்த வேளை. இந்த வேளையில் முருகப்பெருமான் அங்கே மயில் மீதும் ஏனைய தேவியர் இருவரும் அங்கே அன்னப்பட்சி வாகனங்களிலும் அங்கே சண்டேஸ்வர பெருமான் ரிஷப வாகனத்திலும் விநாயகப் பெருமான் எலி வாகனத்திலும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பல ஆயிரம் அடியவர்கள் தங்களுடைய மனங்களிலே முருகப்பெருமானுடைய அந்த திருவருளை வேண்டி பிரார்த்தித்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நல்லையில் நடைபெறுகின்ற நாளும் நடைபெற்ற விழாக்களிலே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற அந்த பஞ்சகிருத்திய நிகழ்வுகள் நடைபெறுகிற வழமையாகும். அங்கே கொடியேற்றத்திலிருந்து வாகனாதி திருவிழாக்கள் எல்லாம் காத்தல் திருவிழாக்களாக இருந்தன. அதற்கு அப்பால் நேற்றைய தினம் ரத உற்சவம் நடைபெற்று ஆன்மாக்களுடைய திருவருளை வேண்டி அங்கே ஆன்மாக்களுடைய இதை அளித்தார்கள். துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய அந்த மடத்தின் வாசல்லே, பந்தலின் வாசல்லே நின்று கொண்டிருக்கின்றோம். அங்கே துர்காதேவியினுடைய அந்த பொறுப்பாளர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா நின்று கொண்டிருக்கின்றார். வழிபாடுகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அவருடைய பங்கு பணி யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் சைவத்தமிழ் அன்பர்களுக்கு மிக முக்கியமானது என்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவர் ஏழைகளுக்கு மட்டுமல்ல, ஆலயங்கள், அனாதைகள், பாடசாலைகள், நடக்க முடியாதவர்கள் என்று பல்வேறு மக்களையும் பராமரிக்கின்ற சிறப்பு அவருடைய தனிப்பண்பாகும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இப்பொழுது அங்கே மேற்கு பிரகாரத்திலிருந்து வடக்கு நோக்கி பெருமான் தேவியருடன் வந்து கொண்டிருக்கின்ற காட்சி அற்புதமான வேல் அல்லவா? இந்த வேல் அங்கே தங்க விக்கிரகம், தங்கத்தினாலே செய்யப்பட்ட வேல். இது மிக கூர்மையானது. அதனுடைய பகுதிகள் பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னொரு காலத்திலே அவுணர்களை அழித்தது. அங்கே சூரன், தாரகன், சிங்கன் என்ற மூன்று அசுரர்களை அழித்ததாக கந்தபுராணங்கள் வாயிலாக நாங்கள் அறிகின்றோம். அதே போல கிரகஞ்ச மலையை பிளந்து அங்கே சிறை வைக்கப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான அந்த தேவர்களை எல்லாம் மீட்டது இந்த வேல்தான். அதனாலே தான் நல்லை பெருமானுடைய ஆலயத்திலே மிக முக்கியமாக இந்த வேலுக்கு அதிக மதிப்புண்டு. அந்த வகையில் வேலானது ஒவ்வொரு நாளும் இரண்டு தேவியருடன் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கே அற்புதமாக காட்சி தருகின்றது. அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி என்று சொல்லப்படுகின்ற மூன்று சக்திகளையும் நல்லையிலே நாங்கள் மாலை வேளையிலே காணலாம். அந்த வகையில் இன்றைக்கு தீர்த்த உற்சவத்தில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் அங்கே முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள் மனங்களிலே அங்கே திருவருள் சுரக்கின்றது. ஆலயத்தை சூழ அங்கே திருவருள் இருக்கின்றது. ஆலய செயற்பாடுகள் எல்லாம் திருவருளினாலே நடைபெறுகின்றது. இங்கே வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் முருகன் ஒவ்வொருவருடைய மனங்களிலிருந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அற்புதம். இப்பொழுது நாங்கள் குபேரவாசல் கோபுரத்துக்கு அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றோம். குபேரன் என்பவன் செல்வத்தை தருபவன். நல்லையிலே 5 ராஜகோபுரங்கள் உண்டு. இதில் வடக்கிலும் தெற்கிலும் இருக்கின்ற ராஜகோபுரங்கள் மிக பிரமாண்டமானவை. இவை அற்புதமானவை. பல்வேறு விதமான சிற்பங்கள், சித்திரங்கள் எல்லாம் இதிலே வர்ணிக்கப்பட்டிருக்கும். இது ஒரு ஆலயத்தின் உள்ளே காணப்படுகின்ற பல்வேறு விதமான சிற்பங்களையும் ஆலயத்தினுடைய பரிவார மூர்த்திகள், அங்கே முருகப்பெருமான திருவிளையாடல்கள் என்பவற்றை உட்படுத்தியதாக நல்லையிலே காணப்படுகின்ற ராஜகோபுரங்கள் ஐந்தும் காணப்படுகின்றன. இந்த ராஜகோபுரங்கள் சக்தியை உள்ளே வாங்கி கொண்டிருந்து மூலஸ்தானத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கும். அந்த மூலஸ்தானத்தில் இருந்து அங்கே முருகப்பெருமான் வரும் அடியவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டிய சக்தியை வழங்கி கொண்டிருப்பது இந்த நல்லையினுடைய சிறப்பாகும். அதனாலே தான் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவழித்து இந்த ராஜகோபுரங்கள் அமைக்கப்படுகின்றன. அவருடைய தத்துவ சிறப்பு, அதனுடைய பொருளாதார சிறப்பு, அதனுடைய சமூக சிறப்பு என்று பல்வேறு விதமான சிறப்புகள் இந்த ராஜகோபுரங்களிலே காணப்படுகின்றன. எனவே பல்லாயிரம் அடியவர்கள் புடசூழ இப்பொழுது முருகப்பெருமான் அங்கே வடக்கு ராஜகோபுரத்தை தாண்டி கிழக்கு பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை அல்லவா இந்த வேளையிலே. எனவே பெருமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீயருளல் வேண்டும், ஆதியர் நாசலம் அமைந்த பெருமாளே என்று எல்லாம் அங்கே திருவருளினாலே நடக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்து இந்த ஆண்டு திருவிழாக்கள் நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மறு ஆண்டு நாங்கள் இந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த Mathu Vlogs ஊடாக இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தந்த வண்ணம் இருப்போம். இன்றைய மாலை வேளையிலும் நாளைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளையும் நாங்கள் தருவோம். இதேபோல வடக்கிலே இருக்கின்ற பெரிய இந்து ஆலயங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் சென்று இந்த நிகழ்வுகளை எல்லாம் உங்களுக்கு தருவதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் என்ற செய்தியை கூறி எல்லா மக்களும், இலங்கையிலே வாழ்கின்ற எல்லா மக்களும் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழன்பர்கள், ஏனைய அன்பர்கள் எல்லோரும் சீரும் சிறப்பும் முருகப்பெருமானுடைய திருவருளாலே பெற்று வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
இப்போது அங்கே தெற்கு வாயில், இப்போது அங்கே வடக்கு வாயில் கோபுரத்தை தாண்டி இப்பொழுது எம்பெருமான் ஆலயத்துடைய முன்றல் பகுதியை நோக்கி செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. ஒரு ஆலயத்துக்கு மேல்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உலங்கு வானூர்தி பறக்கிறத வந்து காணக்கூடிய பாருங்க.